மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மனசாட்சிக்கு பயந்து நடக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னா அது மகர ராசி அன்பர்கள் தான். இந்த காலத்துல எல்லாம் மனசாட்சினா என்னன்னு கேட்கிற இடத்துல இருக்கும். ஆனா இன்னைக்கும் மனசாட்சிக்கு பயந்து நடப்பவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள் தான். உண்மைதானங்க? அதனாலதான் தர்மம் கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயோ மழை பெய்யுதுன்னு சொல்றோம் இல்லையா? அப்பப்போ ஆண்டவன் வந்து கெட்டு போற விஷயத்த முன்னாடியே காட்டி கொடுத்து கெட்டு போகாம தடுக்கிறான் பாத்தீங்களா? அதே மாதிரி தர்ம தேவை தேவதைகள் அங்கங்க நிக்கிறாங்க பாத்தீங்களா? அதெல்லாம் வந்து இந்த மகர ராசி அன்பர்களால தான் நடக்குது. உங்க வீட்டுல ஒரு மகர ராசி அன்பர்கள் இருந்தாங்கன்னா நீங்க அவங்கள கொண்டாடணும், கடவுள் இருக்கிறாருன்னு அர்த்தம். மகர ராசி அன்பர்கள் வந்து உங்க வீட்டுல இருக்காங்க அப்படின்னா தெய்வம் உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ என்ன செய்யக்கூடாது? மகர ராசி அன்பர்களின் நம்பிக்கைக்கு நம்ம மோசடி செய்யக்கூடாது. மகர ராசி அன்பர்களின் வழி என்னன்னா நம்பிக்கை மோசடி தான். அவங்க நம்புறது எதுவுமே நடக்காது. உண்மைதானங்க? கரெக்டா தானே இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப நம்புறீங்க அப்படின்னா அது வந்து ஃபிளாப்பு. அது உறவாக இருந்தாலும் இல்ல பிஸ்னஸா இருந்தாலுமே, அதே மாதிரி படிப்பா இருந்தாலும் அதிகாரத்துவமா இருந்தாலும் அரசியலா இருந்தாலுமே ரொம்ப நம்பாதீங்க. எதுவா இருந்தாலுமே கடவுள் மீது பாரத்தை போட்டுட்டு மனசாட்சிக்கு உட்பட்டு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மகேசன் உங்களுக்கு வெற்றி கொடுப்பார். அதாவது கடவுள் உங்ககிட்ட நேராவே பேசுவார். நம்பிக்கையோடு இருங்க மகர ராசி அன்பர்களே. கடவுளின் அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு ராசியில மகர ராசியை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இதுதான் கடவுளின் அவதாரம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த கடவுளின் அவதாரமாக இருக்கக்கூடிய மகர ராசி மனசாட்சிக்கு பயந்து பயந்தே பல விஷயங்களை வெளிப்படுத்த முடியாம நீங்க இருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா சில பேருக்கு கண்ணு தான் குருடாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க, காது செவிடாயிடும்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயங்களை கூட சொல்ல முடியாம மனம் குருடாக போனவர்கள் நிறைய பேரு இந்த மகர ராசி அன்பர்களா இருக்காங்க. உங்களுக்கு ஒரு துணிச்சலை இறைவன் கொடுப்பாரு பாருங்க. யாரு கொடுப்பா இந்த துணிச்சலை? உங்களுக்கு யாரு கொடுப்பா அப்படின்னா வராகி தேவி, அதாவது வராகி அம்மன். இந்த வராகி அம்மனின் அனுகிரகம் இந்த மகரத்திற்கு நிச்சயமாக அமையும். ஏன்னா தேவி அந்த நேரத்துல அந்த துணிச்சலை உங்களுக்கு கொடுப்பாள். நரசிம்மரும் உங்களுக்கு கொடுப்பாருங்க. அப்போ ஒரு தூணுல இருந்து பிளந்து வரக்கூடியவர் இந்த நரசிம்மர். அப்போ யாரை அழிக்கிறதுக்காக? இரணிய கசுப அழிக்கிறதுக்காக தான் வராரு. தூணிலும் இருப்பான் துணு துரும்பிலும் இருப்பான்னு சொல்லுவாங்க. மகரத்திற்கும் அதேதான். அவர்களுக்கு புண்ணிய கணக்கு மட்டும்தான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். நீங்க புண்ணியத்தை நிறைய பண்ணிக்கிட்டே இருங்க, அது உங்களை நே ஒரு நேரத்துல உயர்த்தும். அதே நேரத்துல இந்த நம்பிக்கை துரோகம், நீங்க நம்பின உறவுகள் பண்ண துரோகம், அந்த வலி இருக்கு பாருங்க, அது உங்களால தாங்கவே முடியாது. அப்போ வந்து நீங்க இறை வழிபாட்டுக்குள்ள போக போகத்தான் மனம் பக்குவம் அடையும். இறைவனை நீங்க சரணாகதி அடைவது மட்டும்தான் முழு வழி. ஒண்ணு, நீங்க வந்து பிஸ்னஸ் மேக்னட்டா இருக்கீங்க, ஒருத்தவங்களை எதிர்த்து உங்களுக்கு செய்வனை வச்சுட்டாங்க, கோளாறு வச்சுட்டாங்க அப்படின்னா நீங்க நரசிம்மரை முதல்ல புடிங்க. கடல்ல சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னா வராகி அம்மனை புடிங்க. எனக்கு நிம்மதி வேணும், எல்லாமே வேண்டது கிடைக்கணும்னா நீங்க சிவபெருமானை பிடிங்க. சனி பிடிச்சி பார்த்துருப்பீங்க, நீங்க இறைவனை பிடிக்கணும், இதுதான் முக்கியம். சனி பிடிக்கிறது வேற, இறைவனை நீங்க பிடிக்கிறது வேறங்க. மகர ராசி அன்பர்களால மட்டும்தான் இறைவனை பிடிக்க முடியும். இது நூறு சதவீதம் உண்மைங்க. உங்களுடைய வாழ்க்கையில முக்கிய திருப்பங்களை இந்த மூன்று சுவாமியும் கொடுப்பாங்க. நரசிம்மர், வராகி, சிவபெருமான். எதிரிகளால போட்டப்பட்ட ஒரு ஸ்கெட்சில் போய் கரெக்டா சிக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். எந்த தப்புமே பண்ணாம தண்டனையை அனுபவிக்கக்கூடியவங்க. பக்காவா பிளான் போட்டு உங்களை உள்ள தள்ளுவாங்க. இதுதான் பிஸ்னஸ்லயும் பண்றாங்க, லைஃப்லயும் பண்றாங்க. சில வீட்டுல உண்மையை வந்து பேசவே முடியாது, ஊமையா ஆயிடுற மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு நரசிம்மர் தான் பலம் கொடுப்பாரு. உங்க வீட்டுல தட்டுனீங்கன்னா தூண்ல இருந்து வருவாருங்க. இரண்ய கசுபை எப்படி அழிச்சாரோ அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கெட்டவர்களை, உங்களை கஷ்டப்படுத்துறவங்களை அந்த நரசிம்மர் மன மனசை மாத்தி விடுவாரு. யாருக்காக உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தொலைச்சீங்களோ அந்த கடனை அழிக்கக்கூடிய இடமே வராகி உங்களுக்கு கொடுப்பாள். கடனே இல்லாம நீங்க வாழ்வீங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். நீங்க மனுஷால நம்புறதை விட கடவுளை வந்து நீங்க நம்புங்க, அதுதான் முக்கியம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில கடைசி காலகட்டத்துல அறுபது டு எண்பதுல நீங்க வந்து சிவனே எனக்கு சரணாகதின்னு அடைங்க. சதாபிஷேகத்தை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். உண்மையான உருவத்தை காட்டக்கூடிய நல்ல விஷயங்களை உங்களுக்கு காமிப்பாரு. துரோகிகளின் ஆட்டத்தை உங்களுக்கு முடிப்பாரு. அதாவது பல துரோகத்தை நீங்க பார்த்திருப்பீங்க, எது உண்மை அப்படின்னே உங்களால கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய வழி என்னன்னா, எது உண்மைனே தெரியாம தவிக்கிறது, எதை பேசணும் அப்படின்னு தெரியாம தவிக்கிறது. இதை பேசினா உண்மையா, இதை பேசினா கரெக்டா, எனக்கு பேசவும் தெரியல, ஒருத்தவங்களை தெரிஞ்சுக்கவும் தெரியல, ஆனா அவங்க பண்றது ஃப்ராடு, இதை நான் சொன்னா என்னைய ஃப்ராடுன்னு சொல்றாங்க, அப்போ நான் என்ன பேசுறது? நீதியின் கண்கள் கட்டப்பட்டு இருக்கிறது. மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையில இது நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இவங்களுக்கு ஒரே வழி தெய்வம் தான் வழி. இப்போ நான் கூறிய மூன்று தெய்வங்களை நீங்க சரணாகதி அடைஞ்சிங்க அப்படின்னா நூறு சதவீதம் மகர ராசிக்கு சக்சஸ் ஆன லைஃப் கிடைக்குங்க.
பூட்டை பூட்டிட்டு சாவியை தொலைச்ச இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மூன்று சாவிகளை கொடுத்தாச்சு. அந்த மூன்று சாவியை வச்சு நீங்க திறங்க, உங்க வாழ்க்கையில வெளிச்சம் கண்டிப்பா ஏற்படும். உங்களுடைய வழி, அந்த வழிக்கு சிறந்த வழி கிடைக்கிறது இந்த மூன்று சுவாமிகளால. அது மட்டும் இல்லைங்க, தயவு செய்து மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய தர்மம் தான் உங்களை காப்பாத்த போகுது, உங்களுடைய தானம் தான் உங்களை காப்பாத்த போகுது. அதனால உங்களால முடிஞ்ச தான தர்மத்தை நீங்க பண்ணுங்க. உங்களுக்கு கடவுள் அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். உங்களை தேடி, உங்ககிட்ட பத்து பைசா இருக்காதுன்னா உங்களை தேடி வருவாரு, எனக்கு இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்பாரு. மறுக்காம நீங்க வாங்கி கொடுங்க. அந்த தர்மம் ஒரு இடத்துல உங்களை காப்பாத்தும். தர்ம புருஷர்களே இந்த மகர ராசி அன்பர்கள் தான். நீங்க வந்து எதை நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. தெய்வ பலத்தால உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. நீங்க வந்து துவந்து போவாதீங்க. மூன்று சாவிகள் உங்க கையில கொடுத்தாச்சு. நீங்க பூட்டை திறந்து உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க மகர ராசி அன்பர்களே. இப்போ நீங்க எவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருந்தாலுமே பரவாயில்ல, பண கஷ்டமோ மன கஷ்டமோ இல்ல வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே பரவாயில்ல, என்னால வாழ்க்கையில முன்னேற முடியல, பிசினஸ்ல பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, ஆயிரம் பிரச்சனைகள் கூட இருக்கட்டும், எல்லா பிரச்சனையும் ஒரே தீர்வா இப்போ நான் சொன்ன மூன்று தெய்வங்களையும் நீங்க மனதார நம்பி முழு மனசோடு வணங்கும் பொழுது நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கண்கூடா தெரியும். நீங்களே உணர்வீங்க. நீங்க இந்த சுவாமிகளை வழிபாடு பண்ணும் பொழுது மாற்றம் நிகழறதை நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய எதிரிகள் காணாம போயிடுவாங்க. உங்களை ஈஸியா ஏமாத்தலாம் அப்படின்னு நினைச்சு உங்க பின்னாடியே சுத்திட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரையுமே கடவுள் வந்து இவன் இப்படி இவன் இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உண்மையான முகத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து உங்க கண் முன்னே காமிச்சிடுவாரு. நீங்களும் கண்டிப்பா அந்த துரோகிகள் கிட்ட இருந்து தப்பிச்சிடுவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மகர ராசி அன்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.